ஸோ இந்த வாரம் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேற போட்டியாளர் ஸ்கெட்ச் போட்டு காய் நகர்த்தின ஆண்கள் அணி. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த பிக் பாஸ் ஷோ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா இருக்கோ இல்லையோ, ஆனால் அதை ஒரு நாளும் மிஸ் பண்ணாமல் பார்க்குற ரசிகர்கள் பல பேர் இருக்கிறாங்க. அதனாலேயே ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் ஷோ சூடு பிடிக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திடுது. ஸோ அந்த வகையில் இந்த சீசன் எட்டு ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஐம்பது நாட்கள் நெருங்க போகுது. ஸோ இந்த சூழ்நிலையில் கிட்டத்தட்ட ஐந்து போட்டியாளர்கள் இது வரைக்குமே வெளியேறி இருக்கிறாங்க. இவங்களை தொடர்ந்து இந்த வாரத்துக்கு பார்த்தீங்கன்னா பதிமூணு போட்டியாளர்கள் வந்துட்டு நாமினேஷனில் வந்திருக்கிறாங்க. ஸோ அதில் ஒரு போட்டியாளர் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறதுக்கு தயாராகிட்டாங்க. ஸோ இதுக்கிடையில் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வீட்டில் ராஜாராணி டாஸ்க்கு தான் நடந்துச்சு. இதில் ஆண்கள் டீம்லேருந்து ராஜாவா ராணவ் இருந்தார், இதில் ராணியா சாட்சனா இருந்தாங்க. அத்தோட ஆண்கள் அணி அண்ட் பெண்கள் டீமில் யார் டாஸ்க் டாஸ்க்கு நல்லா விளையாடி ஜெயிக்கிறாங்களோ ஸோ அவங்களுக்கு அரியணை வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி அறிவிக்கப்பட்டிருந்துச்சு. ஸோ அந்த வகையில் பெரும்பாலான டாஸ்கில் வெற்றி பெற்று ஆண்கள் அணி தான் அரியணையை கைப்பற்றிட்டாங்க. பெண்கள் அணி ஒரே ஒரு டாஸ்க்கு மட்டும் தான் ஜெயிச்சாங்க. அதனால் ஆண்கள் அணிக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடச்சிது. இதை வச்சு ஆண் போட்டியாளர்களில் ஒருத்தரை காப்பாற்றலாம் அப்படிங்கிற மாதிரி அறிவிக்கப்பட்டிருந்துச்சு. ஸோ அந்த வகையில் சிவகுமாரை நாமினேஷன் பாஸ் வச்சு காப்பாற்றிட்டாங்க. அண்ட் மீதம் இருக்கிற போட்டியாளர்களில் முதல் மூன்று இடத்துல பார்த்தீங்கன்னா முத்துக்குமார், சௌந்தர்யா, விஜய் விஷால் இந்த மாதிரியா இவங்க மூணு பேருமே அதிகப்படியான ஓட்டுகளில் இருக்கிறாங்க. ஸோ அடுத்தபடியாக ஜாக்லின், ராணவ், அருண், பவித்ரா, ராயான். ஸோ இவங்களுமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு மீடியமான ஓட்ஸ் வந்துட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஸோ அதனால் இவங்களுமே ஓரளவுக்கு சேஃபான இடத்துல தான் இருக்கிறாங்க. ஆனால் டேஞ்சர் ஜோன் இருக்கிறது பார்த்தீங்கன்னா வர்ஷினி, ஆனந்தி, சாட்சனா, தர்ஷிகா அண்ட் சிவகுமார் தான். ஸோ இதில் ஆண்களணி பக்காவாக காய் நகர்த்தி சிவகுமாரை காப்பாற்றிட்டாங்க. மிச்சம் இருக்கிற மூணு போட்டியாளர்களுமே பார்த்தீங்கன்னா கம்மியான ஓட்ஸ் தான் வாங்கியிருக்கிறாங்க. ஆனால் முதல்ல மக்கள் வெளியே அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறது பார்த்தீங்கன்னா சாட்சனாவை தான். ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கு கடுப்பான விஷயங்களை பண்ணி மக்களை வெறுப்பேற்றி இருக்கிறாங்க சாட்சனா. அதனால் இவங்க தான் இந்த வீக் கண்ணீரோட வெளியேறுவாங்க அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் எதிர்பார்த்தாங்க. பட் அங்கே தான் பிக் பாஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்கிறாரு. அதாவது சாட்சனாவை காப்பாற்றிட்டு இந்த வீக் பார்த்தீங்கன்னா வைல்ட் கார்டாக உள்ளே வந்த வர்ஷினியை பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வந்துட்டு வெளியே அனுப்பிட்டாரு. ஆக்சுவலாக வர்ஷினியுமே பார்த்தீங்க அப்படின்னா பெருசாக கண்டென்ட் எதுவுமே தரலை. ஸோ இதுக்கு முன்னாடி நடந்த ஒரு வாரத்தில் வந்துட்டு பிரின்சிபல் கெட்டப்பில் ஒரு அழகான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த வீக் தான் அவங்க வர்ஷினிங்கிற ஒரு கேரக்டர் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்குது அப்படிங்கிற விஷயமே மக்களுக்கு தெரிய வந்துச்சு. அதே போல் அருண் மேலே க்ரஷ்ஷு அண்ட் அருண் கூட ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப் இந்த மாதிரி அந்த பிக் பாஸ் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ராமா பண்ணியிருப்பாங்க. ஸோ அண்ட் அதனாலே பார்த்தீங்கன்னா வர்ஷினி வந்துட்டு வெளியே அனுப்பிட்டு ஒரு காதல் ஜோடியை பிரிச்சுட்டாரே அநியாயமாக பிக் பாஸ் அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் மேலே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சில ரசிகர்கள் வந்துட்டு கோபத்தில் தான் இருக்கிறாங்க. பட் இருந்தாலும் சாட்சனா கூட ஏதோ அழுது எடுத்து ட்ராமா பண்ணி ஏதோ ஒரு கண்டென்ட் கொடுக்குது. பட் வர்ஷினி எதுவுமே போ பண்ணலை இல்லையா? ஸோ அதனால் அவங்க வெளியே போகிறது தான் சரி.
இன்னும் கூட சாட்சனா எதனா கண்டென்ட் தரலாம் அப்படிங்கிற மாதிரி சாட்சனாவை வந்துட்டு ரசிகர்களுமே ஓகே அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலைக்கு வந்துட்டாங்க. ஸோ எனிவே வர்ஷினி பார்த்தீங்கன்னா இந்த வீக் எவிக்ட் ஆகியிருக்கிறாங்க. அண்ட் சிவகுமார் பார்த்தீங்கன்னா இந்த வீக் வந்துட்டு நாமினேஷன் ஃப்ரீ பாஸில் எஸ்கேப் ஆகிட்டாரு. ஸோ ஒருவேளை அவருக்கு அந்த ஃப்ரீ பாஸ் கிடைக்கல அப்படின்னா இந்த வீக் அவர் வெளியேறதுக்குமே அதிகப்படியான சான்சஸ் வந்துட்டு இருந்திருக்கும். ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.